வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் திருவாசகம் முற்றத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி விவேகானந்தா நகரில் உள்ள அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் உடனுறை விசாலட்சுமி அம்மன் சன்னதியில் வாகீச சைவ திருத்தொண்டின் ஐம்பத்தி எட்டாவது திருவாசக முற்றத்தேர் நிகழ்ச்சி தலைமை அடியார் அம்மு என்ற அமிர்தவல்லி ரவி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதனை முன்னிலை ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. காலை தொடங்கி மாலை வரை நடைபெற்ற முற்றத்தேர் நிகழ்ச்சியில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் பாடினர். ஆலயத்தின் சார்பாக சிவனடியார்களுக்கு அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.